ஒரு இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, நாங்கள் புது வருடத்தின் 6வது நாளுக்குள் காலடி பதிக்கின்றோம். தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களிடமிருந்து எதிர்பார்ப்பது தூய்மையான உள்ளம், தூய்மையான உள்ளம். ஆகவேதான் இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது. மனம் மாறுங்கள். எங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவர் தனக்கு உகந்ததாக, தனக்கு உரியதாக மாற்றும்படி ஆண்டவர் விரும்புகின்றார். தனக்கு ஏற்ற வகையிலே எங்களுடைய வாழ்க்கையை வாழும்படி ஆண்டவர் விருப்பம் கொள்ளுகின்றார். அந்த விருப்பத்தை நிறைவேற்ற நாங்கள் தயாராக வேண்டும். ஏனென்றால் ஆண்டவராகிய கிறிஸ்து மனம் மாறுங்கள் என்று சொல்லி எங்கள் ஒவ்வொருவரையும் அழைப்பு விடுத்து நிற்கின்றார். மனம் மாறுங்கள், உங்களுடைய பழைய வாழ்வை விட்டு விடுங்கள், பாவ வாழ்வை விட்டு விடுங்கள், புதிய வாழ்வோடு மனமாற்றம் அடைந்தவர்களாக என்னோடு பயணிக்கும்படி ஆண்டவர் அழைப்பு விடுக்கின்றார். விடுவோம். இறைவனுக்கு ஏற்காத, இறைவனுக்கு விருப்பமில்லாத வாழ்க்கைகளை கைவிட்டு விடுவோம், நெறிமுறைகளை கைவிட்டு விடுவோம், செயற்பாடுகளை கைவிட்டு விடுவோம், விரும்பாத வாழ்க்கையை கைவிட்டு விடுவோம். ஆண்டவருக்கு ஏற்ற வாழ்க்கையோடு ஆண்டவர் விரும்புகின்ற உள்ளமாக உங்களுடைய உள்ளத்தை நாங்கள் ஆண்டவருக்காக ஒப்பு கொடுத்து வாழுகின்ற பொழுது நாங்கள் உண்மையான ஒரு மனமாற்றம் அடைந்தவர்களாக ஆண்டவருடைய பாதையிலே பயணிக்க முடியும். எங்களுடைய குரோதங்கள், பகைமைகள், வெறுப்புக்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இறைவனோடு வழிநடக்கும் நல்ல உள்ளமாக எங்களை நாங்கள் மாற்றி வாழுவோம். இறைவனுக்கு ஏற்ற உகந்த உரிய நல்ல உள்ளமாக ஆண்டவருடைய பாதையிலே பயணிக்கவும், எங்களோடு வாழ்வர்களுக்கு ஏற்ற வகையிலே எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் மாற்றி வாழவும் ஆண்டவரோடு பயணமாக இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மேரி மூலமாக தூய உள்ளம் கொண்டவர்களாக ஆண்டவருடைய பாதையிலே பயணமாகுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.